இதில் பழக்கடைகள் அனைத்துமே திறக்கப்பட்டிருக்குது. இந்த பழக்கடைகள் ஒரு நாள் பூட்டினாலே தெரியும் பழங்கள். இன்றைக்கு யாழ்ப்பாணத்தை பார்த்தா நீங்கள் ஹர்த்தாலன்னு நினைக்கிறீங்களோ இல்லை என்ன நினைக்கிறீங்க? இந்த இடத்துல இந்த போட்டிங் எல்லாம் செய்திருக்கணும் இந்த குளத்தில். ஆனால் இப்போ இந்த போட்டிங் எல்லாம் வந்து தண்ணிக்குள்ள. நிஷாந்தன், இந்த ஹர்த்தாலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இன்றைக்கு வந்து கரெக்டாக அறிவிச்சவே. ஆனால் இப்போ யாழ்ப்பாணம்
இதை சொல்லணும், மன்னாரில் முஸ்லீம் எங்களோட உறவுகள் பார்த்தீங்கன்னா மன்னாரில் இந்த காற்றாலைக்கு எதிராகவும் சிங்கள உறவுகள் பெரும்பான்மையாக்கள் யாழ்ப்பாணத்துக்கு வந்து கொண்டிருக்கணும். இந்த பஸ்ஸை பார்த்தா தெரியும், சந்திரிகா அம்மையார் காலத்தில் ஓடின பஸ் உண்டு. தாய் தமிழ் வணக்கம். நாங்கள் எங்கே நிற்கிறோம்னா யாழ்ப்பாணம் நகரப்பகுதியில் நிற்கிறோம். யாழ்ப்பாணம் தனியார் பஸ் ஸ்டாண்டு முன்னால் நிற்கிறோம். இன்றைய தினம் இங்கே யாழ்ப்பாணத்தில் 18ஆம் தேதி முத்தையங்காட்டில் ஒரு இளைஞனுக்கு நடந்த ஒரு சம்பவத்தை முன்னிட்டு கர்த்தாலாக அறிவிக்கப்பட்டிருந்தது. கடந்த 15ஆம் தேதி தான் இந்த கர்த்தாலாக இருந்தது. ஆனால் 15ஆம் தேதி அந்த கர்த்தால் இல்லை. சில காரணங்களாக 18ஆம் தேதி அது மாற்றப்பட்டிருந்தது. 18ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கடையடைப்பு என்று சொல்லி அனைவராலும் பார்க்கப்பட்டது. ஆனால் இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பாருங்கோ, அதுக்கு எதிர்மறையாக இருக்கிறதா என்ன இருக்கிறதுன்னு சொல்லி பெரும்பான்மை ஆக்கள் இதில் சொல்கிற விஷயம் என்னென்றால், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதுக்கு தங்கள் ஒரு சிலரின் அரசியல் லாபத்துக்காக இந்த கர்த்தாலை தாங்கள் நடத்துவதாக கூறுகிறார்கள். அந்த வகையில் இந்த காணொலியை தொடர்ந்து பாருங்க, என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று அப்போ உங்களுக்கு புரியும். இது உண்மையிலேயே ஒரு உணர்வுபூர்வமாக இருந்திருந்தால் எல்லாரும் ஒத்துழைப்பு வழங்கியிருப்பார்கள். ஆனால் இந்த இடத்துல ஒத்துழைப்பு வழங்கினார்களா இல்லையான்றது இந்த காணொலியை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளும். சித்தங்கல்ல பார்த்தீங்கன்னா வழமை போலவே கடைகள் வந்து இன்றைய தினம் திறக்கப்பட்டிருக்குது. இப்போ சங்கனைக்கு வந்துட்டோம். சங்கனை டவுனில் பார்த்தீங்கன்னா வழமையை போல் சாப்பாடு கடைகள் திறக்கப்பட்டிருக்கிறது. அதுபோல் இன்னும் பலசர கடைகள் நேரமாகவில்லை, இன்னும் பலசர கடைகள் திறக்கவில்லை. அதே போல் சந்தை வந்து வழமை போலவே இயங்குகின்றது. ஃபார்மசிகள் திறக்கப்பட்டிருக்கிறது, பேக்கரி எல்லாம் திறக்கப்பட்டிருக்கு. அறக்கதவும் போட்டு கிடக்கு. அம்மாச்சியும் திறந்துட்டு இன்றைக்கு இதில் சந்தை வந்து ரன் ஆகி கொண்டிருக்குது. அதே போல் வேலைக்கு போகிறாக்கள் தங்களது இடங்களில் வந்து வேலைக்கு செல்ல போயினோம். பழக்கடை, ஜூஸ் கடை எல்லாம் திறந்துருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையாக்கள் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணி நிற்கிறோம். வேலைகளுக்கு செல்வதற்கும் மற்ற தங்கள் தொழில் நிமித்தம் ஏதாவது பிரவேசங்களை மேற்கொள்வதற்கும் பார்த்தீங்கன்னா எல்லாம் பஸ்ஸுக்காண்டி நிற்கிறோம் ரோட்டுகளில். இப்போ பார்த்தீங்கன்னா மானிப்பாய்க்கு வந்துட்டோம். மானிப்பாயிலையும் காலையில் கடையில் எல்லாம் திறக்கப்பட்டிருக்கிறது. இப்போ நாங்கள் படிக்கிற காலத்தில் பார்த்தீங்கன்னா கர்த்தால் என்று சொல்லப்பட்ட ஒரு கடைகள் எல்லாம் மூடப்பட்டு அது ஒரு உணர்வுபூர்வமாக நடக்கும். ஆனால் இப்போ ஒரு சிலரின் அரசியல் லாபத்துக்காக இந்த கர்த்தால் நடப்பதாக பலர் வந்து கருத்துக்களை கூறி வருகிறார்கள். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சிலர் வந்து கருத்துக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஒரு சிலரின் லாபத்துக்காண்டி எங்களது வாழ்க்கையை இழக்க முடியாது என்றும் பலர் வந்து தகவல்களை கூறியிருக்கிறார்கள்.
இப்போ இதில் மானிப்பாய் டவுனுக்கு அப்போ நிற்கிறோம். இதில் தினேஷ் பேக்கர் கிட்ட வந்துட்டோம். இதில் பாருங்க, கடைகள் எல்லாம் திறந்து சாமான்கள் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். வழமை போலவே அனைத்தும் நடந்து கொண்டிருக்குது. இப்போ மானிப்பாய் அந்தோணியார் ஆலயத்துக்கு, அதாவது பெட்ரோல் செட்டுக்கு முன்னால் அந்தோணியார் ஆலயத்துக்கிட்ட வந்துட்டோம். இதில் பார்த்தீங்கன்னாலும் இப்போ எல்லாமே வழக்கமாக தான் நடக்குது. இப்போ வந்து ஏழகாலன்றபடியால் கடைகள் இன்னும் திறக்கவில்லை. மற்றபடி ஆட்கள் எல்லாம் வழக்கம் போல ரோட்டில் தெரியும். இப்போ நான் தாவடியால் போய் என் ஃப்ரெண்டு ஒரு ஆளை ஏற்றி கொண்டு போகிறேன். இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா 7:27 அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது தாவடி சந்தையிலேருந்து கோண்டாவில் சந்தைக்கிட்ட போகிற ரோட்டு. இதில் பார்த்தீங்கன்னா வழமை போலவே இந்த ரோட்டு வந்து பரபரப்பாகவே இருக்குது. ஆனால் வந்து கடையடைப்பு வந்து அதாவது கர்த்தால் என்பது வந்து விலத்தப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. ஆனால் ஒரு சிலர் வந்து கூறுகிறார்கள் ஒரு அரை மணித்தியாலம், அதாவது 12 மணி வட்டம் கர்த்தால் இருக்கும், அதுக்கு பிறகு கர்த்தால் இருக்காது என்று சொல்லியும், ஆனால் அப்படி இங்கு நடப்பது என்பது சாத்தியம் ஒன்று தெரியவில்லை. இப்படியே காலையை தொடர்ந்து பார்ப்போம் யாழ்ப்பாணம் டவுனுக்கு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. கொக்குவில் சந்தியில் பாருங்க, கடைகள் திறக்கப்பட்டு கொண்டிருக்குது. அதே மாதிரி ஆக்களும் தங்கள் பயணங்களை வந்து செய்து கொண்டிருக்கிறோம். இந்த இடத்துல வந்து சரியான ரோடாக இருக்கும் அப்போ உங்களுக்கு தெரியும். நாம் இதோட இந்த காணொலியை கட் பண்ணுறோம். அந்த இடத்துல வந்து டிராபிக் போலீஸ் நிற்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நானும் நிசாந்தனையும் தான் இன்றைக்கு போய் கொண்டிருக்கிறோம். நிசாந்தனை வந்து பிள்ளையர் ரெக்கார்டுன்னு சொல்லி அடம் பிடிச்சு நின்றவர், பள்ளிக்கிழமை ஓப்பன் சொல்லி. நான் இல்லை இல்லை வாங்குவோம் வீடியோ எடுக்க போகப்பட்டு ஆளை எடுத்து கொண்டு வந்துட்டேன். என்னம்மா கர்த்தாலா இருக்கு, நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
கர்த்தால் நடக்காது போல கிடக்கேன்னு சொன்னா என்ன இப்ப நேரம் வந்து என்ன 7 7:30 தானே. பார்ப்போம், கொஞ்சம் தூரம் போய் பார்க்க தெரியும் கடையில் திறந்துருக்கேன்.
சரி, இப்படியே காணொலியை தொடர்ந்து பாருங்க என்ன மாதிரி இன்றைய தினம் யாழ்ப்பாணம் இருக்குன்றதை. நாச்சிமா கோயில் தொடக்கம் கொக்குவில் வரையான பாதைக்கு இப்போ நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த பாதையில் பார்த்தீங்கன்னா இப்போ பூக்கடைகள் அனைத்தும் திறக்கப்பட்டு மற்றும் போக்குவரத்து மக்கள் தங்கள் அன்றாட தேவைகளை செய்து கொண்டிருக்கிறோம்.
அன்றாட வாழ்க்கை வந்து வழமை போலவே இன்றைய தினமும் இருக்கிறது. கர்த்தால் என்று பார்க்க தெரியவில்லை. இப்படியே காணொலியை ஃபுல்லாக பார்ப்போம். யாழ்ப்பாணத்தில் நகருக்கு கடைகள் பூட்டப்பட்டிருக்கிறதா என்ன மாதிரி என்று சொல்லி. இந்த நீலாம்பரி கல்யாண மண்டபம் வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு 8 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த வேலை நடந்து கொண்டிருக்குது. இதை பற்றி சில விஷயங்கள் சொல்லுகிறேன். இந்த கல்யாண மண்டபம் பார்த்தீங்கன்னா இதில் வர நிதிகள் அனைத்தும் இந்த அனாதரவற்ற பிள்ளைகளுக்கு வழங்குவதாக கூறுகிறார்கள். உண்மையோ பொய்யோ என்று தெரியவில்லை. அப்படி நடந்தால் மிகவும் சந்தோஷமாக இருக்கும். நாங்கள் அப்படி காணொலியை தொடர்ந்து பார்ப்போம். இப்போ மனோரா சந்திக்கு வந்துட்டோம். இதில் பாருங்க, அந்த எப்பவும் போல வழமை போல எப்படி யாழ்ப்பாணம் இருக்கிறதோ அதே போல தான் இன்றைய தினமும் இருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் இந்த வாகனத்தில் போய் கொண்டிருக்கணும் ஒரு அம்மன் சிலையோட. இப்போ பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் சிவன் கோயில் அடிக்கிட்ட வந்துட்டோம். இந்த யாழ்ப்பாண சிவன் கோயில் வந்து மிகவும் பிரபல்யமான ஒரு சிவன் ஆலயம். அந்த வகையில் இந்த சிவன் ஆலயத்து அடியில் பாருங்க, கடைகள் எல்லாம் திறக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆட்கள் தங்களது வாழ்வினை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவில் பாருங்க, இந்த பூமாலைகள் கட்டி விற்கிறவர்கள் பூமாலைகள் கட்டி விற்று கொண்டு தொங்க விட்டு கொண்டிருக்கிற காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் யாழ்ப்பாணம் கர்த்தால் என்று சொல்லப்பட்டு ஆனால் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இன்னும் கடைகள் வந்து இப்போதான் 7:45 கடைகள் திறக்கப்பட்டு கொண்டிருக்கு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இந்த இடத்துல புதுசாக வந்து காவல்துறையினரை வந்து கடமைக்கு அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். யாழ்ப்பாணம் பழைய போஸ்டர் சொல்லுங்களால் இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்ட் அடிக்கிட்ட போக போகிறோம். இப்போ இன்னும் இந்த இடத்துல கடைகள் ஒன்றும் திறக்கப்படவில்லை என்றால் இன்னும் நேரமாகவில்லை. இப்போ யாழ்ப்பாணம் இந்த ரோட்டு பார்த்தீங்கன்னா இந்த பழக்கடை ரோட்டு. இதில் இப்போ இந்த இளநிகள் எல்லாம் திறக்கப்பட்டு கொண்டிருக்கு. ஆனால் இந்த பழக்கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு சில பழக்கடைகள்லாம் திறக்கப்பட்டிருக்கிறது, மற்ற பழக்கடைகள் இன்னும் திறக்கப்படவில்லை. அப்படியே காலையிலே திறந்து பார்ப்போம் யாழ்ப்பாணம் என்னமா இருக்குன்னு சொல்லி, கர்த்தாலோ கர்த்தால் இல்லையோன்றது. இதில் பஸ் ஓட்டங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கு பாருங்கள். இதில் ப்ரைவேட் பஸ் எல்லாம் போய் கொண்டிருக்குது. இன்றைய தினம் கர்த்தால் பார்த்தீங்கன்னா இந்த யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான கடைகள் திறந்து இருக்கிறது. அதை மட்டும் திறந்து கொண்டும் இருக்கினும் இன்னும் திறக்காமலும் கடைகள் இருக்கிறது.
இப்போ இதில் சாப்பாடு கடைகள் அனைத்தும் திறக்கப்பட்டிருக்கிறது. பஸ் ஓட்டங்கள் வழமை போல இருக்கிறது. இந்த ஃபார்மசிகள் எல்லாம் திறக்கப்பட்டிருக்கிறது. உடுப்பு கடைகள் திறந்திருக்குது. இப்போ யாழ்ப்பாணம் இந்த ரோட்டால் போனால் அங்கால பார்த்தா வீரசிங்கம் கோவிலுக்கு போகலாம். அதே மாதிரி இந்தியன் கலாச்சார மன்றத்துக்கும் போகலாம் இந்த ரோட்டால். அதெல்லாம் போய்க்கொண்டிருக்கோம். நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா துரையப்பா ஸ்டேடியத்தில் ஒரு இல்ல மெய் வல்லுநர் போட்டி வந்து நடந்து கொண்டிருந்தது. இன்றைய தினமும் அது நடக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த பிள்ளைகள் போய்கொண்டிருக்கணும். இந்த இடத்துல இருக்கிற முழு கடைகளும் பூட்டப்பட்டிருக்குது. இன்னும் வந்து துறக்கையில். இப்போ ஒன்று ரெண்டு கடைகள் திறந்து கொண்டிருக்குது. யாழ்ப்பாணம் ஒரு பாரிய அபிவிருத்தி அடைஞ்சு கொண்டு வர்ற நேரத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா சில விஷயங்களில் எதிர்மறையாக போய் கொண்டிருக்குது பெரும்பான்மை. உங்களுக்கு நான் ஏற்கனவே ஒரு காணொலி ஒன்று போட்டிருக்கேன். இந்த குப்பை சம்மந்தமாக ஒரு காணொலி போட்டிருக்கேன். அந்த வகையில் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குளம் ஃபுல்லாகவே பாருங்கோ, குப்பையாக தான் நிரம்பி இருக்குது. இதில் இந்த வடிவான பறவைகள் எல்லாம் வந்திருக்கு. சம்பு கோழி என்று சொல்கிற அந்த கோழி எல்லாம் இந்த இடத்துல வந்து நிற்கிது. அதே மாதிரி அங்காலையும் கூட்டம் கூட்டம் எல்லாம் நிற்கிது. இந்த இடத்துல இந்த போட்டிங் எல்லாம் செய்திருக்கணும் இந்த குளத்தில். ஆனால் இப்போ இந்த போட்டிங் எல்லாம் வந்து தண்ணிக்குள்ள மூழ்கி போயிருக்குது. நிஷாந்தன், இந்த கர்த்தாலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இந்த இன்றைக்கு வந்து கர்த்தாண்டு அறிவிச்சவே. ஆனால் இப்போ யாழ்ப்பாணத்தை பொறுத்த மட்டும் வந்து எல்லாம் இயல்பாக நடைபெற்று கொண்டிருக்க கடையெல்லாம் இப்போ துறக்கப்பட்டிருக்கிறது. எல்லாமே இயல்பாக இருக்குது. ஆனால் கர்த்தால் என்னமாயும் தெரியல. பார்ப்போம், இன்றைய அரைவாசி நாளில் பார்த்தா தான் தெரியும் கர்த்தால் நடைபெறுறதா இல்லையான்னு சொல்லி.
சார், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மக்கள் அனுசரணை வழங்குவார்கள் என்றோ?
இன்னும் பொறுத்த மட்டும் அது தெரியாது என்னமாயின்னு சொல்லி.
இப்போ யாழ்ப்பாணம் நகரப்பகுதியில் இருக்க, அதாவது மீன் சந்தை, இந்த சந்தை கட்டுற தொகையை பார்த்தீங்கன்னா அனைத்தும் திறக்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த இடத்தில் புது கட்டடங்கள் திறந்து அந்த இடத்துல கடைகள் இருக்குது. அந்த கடைகள் எல்லாமே திறக்கப்பட்டு தான் இருக்கின்றது. மக்கள் வந்து ஒத்துழைப்பு வழங்காததுக்கு காரணம் வந்து இது வந்து ஒரு சிலரின் அரசியல் லாபம் என்று தான் கூறுகிறார்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முழு கடைகளும் திறக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி இஞ்சாலையும் பாருங்க, கடைகள் எல்லாம் திறந்து ஆட்கள் தங்களது பழமையான வாழ்க்கையை தான் நடந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சிக்னல் சந்தைக்கு போகிறோம். இதில் பாருங்க, இவ்வளோ கடைகள் திறந்திருக்குது. இந்த கர்த்தால வந்து மக்கள் வந்து அதுக்கு முகம் கொடுக்கவில்லை என்று தான் சொல்லலாம். இந்த பார் எல்லாம் திறந்து கொண்டிருக்கிறோம். இப்போவே திறந்துட்டோம் பார்கள். எல்லா பாரும் இப்போவே திறந்துடுது.
ஆசியாவிலே, தெற்கு ஆசியாவிலேயே தொன்மை வாய்ந்த எங்கள் யாழ்ப்பாண நூலகம் இது. உங்களுக்கு தெரியும் இதுக்கு நடந்த ஒரு துரோகம் என்னவென்று. இஞ்சால பக்கம் பார்த்தீங்கன்னா கடைகள் திறக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்போ நேரம் அப்படி 8:30 9 மணிக்கு பிறகுதான் முழு கடைகளும் திறக்கிறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. ஆனால் இன்னும் ஒரு விஷயம் இந்த இடத்த குறிப்பிட்டு கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த கடைக்காரர் வந்து வீடியோவுக்கு கதைக்கிற எல்லாரும் வந்து நேரில் கதைச்சு கொள்ளினோம். இதுதான் பிரச்சனை. என்ன தங்களுக்கு ப்ரெஷர்கள் வரலாம்ன்ற யோசிக்கிறோமோ என்னோட தெரியல. நாங்கள் வீடியோவுக்கு கதைக்கல தம்பி. இப்போ தங்கண்ட வருவாயை நாங்கள் இழக்க முடியாதானே. இப்போ ஒரு நாள் கடையை பூட்டினா தங்களுக்கு எவ்வளவு நட்டம் வரும், மற்ற எங்களோட குடும்பம் இருக்குது எங்களுக்கெல்லாம் யோசித்த மாதிரி சொல்லிச்சுன்னா இந்த கடை மற்ற இன்னும் ஒரு விஷயத்தை இந்த இடத்த குறிப்பிட்டு சொல்லணும். இந்த கர்த்தால பார்த்தீங்கன்னா அடிப்படை இருக்கிற மக்கள்லாம் பெரும்பான்மை பாதிக்கப்படுவார்கள். ஏனென்றால் இந்த கடைகளில் வேலைக்கு வர ஆட்கள் எல்லாம் சில வேளை ஒரு நாள் இந்த கடை சம்பளத்தில் வச்சு தான் தங்களோட வாழ்வாதாரத்தை நடத்துகிறதா இருக்கலாம். அப்போ ஒரு நாள் வந்து இந்த கடையை பூட்டினாலே யோசிச்சு பாருங்க, அவன் வாழ்வாதாரம் இல்லை. அப்படி என்ன ரீசனுக்காக மக்கள் இதுக்கு ஒத்துழைப்பு வழங்கவில்லை என்று தெரியவில்லை. ஏனென்றால் நாங்கள் படிக்கிற காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் சரியான ஒத்துழைப்பெல்லாம் வழங்குவார். நாங்கள் எல்லாம் இந்த போயாடு, மற்ற இந்த கர்த்தால், மற்றது ஊரடங்குண்டெல்லாம் சந்தோஷப்பட முடிய பள்ளிக்கூடம் இல்லையேண்டு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மக்கள் இதுகளுக்குரிய ஆதரவு வழங்கிடம் இல்லை. அது என்ன காரணம் என்றும் வடிவாக தெரியலை. யாரும் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க, என்னத்துக்காண்டி மக்கள் ஆதரவு வழங்கவில்லை என்று. கஸ்தூரியார் வீதிகளை இப்போ போகிறோம் பாருங்க. கஸ்தூரியார் வீதியில் முழு நகை கடையிலும் திறக்கப்பட்டிருக்குது. திறந்து கொண்டும் இருக்கினம். நகைக்கடை இடமாற்றமும் பட்டிருக்குது அந்த இடத்துல. பேரம்பலம் சைக்கிள் கடையெல்லாம் திறந்துட்டுது. இப்போ கஸ்தூரியார் ரோட்டில் பார்த்தீங்கன்னா இந்த செல்வா திரையரங்கு அடியால் போய் கஸ்தூரியார் ரோட்டில் பார்த்தீங்கன்னா ராஜா திரையரங்கு அடியால் போகிறோம். இந்த இடத்துல கடைகள் இன்னும் திறக்கப்படவில்லை. ஆனால் சாப்பாடு கடைகள் அனைத்தும் திறக்கப்பட்டிருக்கிறது.
இப்போ தான் கடை வாசலுக்கு தண்ணியல் அடித்து திறந்து கொண்டிருக்கணும். இப்போ சிவன் கோயிலுக்கு இந்த ரோட்டால கொண்டு ஏற்றும். சிவன் கோயில் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இந்த இடத்துல ஷூட்டிங் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். கல்யாண வெட்டிங் ஷூட்டிங்கோ இல்லாட்டி ஃப்ரீ ஷூட்டிங்கோ என்னன்னு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா முட்டா சந்தையிலேருந்து சிங்கள சந்தைக்கு போகிற ரோட்டுக்கு வரோம். இந்த ரோட்டில் பாருங்க, இன்னும் பெரும்பான்மை கடைகள் திறக்கப்படவில்லை. இல்லை திறக்காதோ ஒன்றும் தெரியவில்லை, இல்லை இனித்தான் திறக்கும் ஒன்றும் தெரியவில்லை. சில கடைகள் திறந்திருக்குது. ஆனால் இந்த இடத்துல ஒரு விஷயத்தை சொல்லணும். மன்னாரில் முஸ்லீம் எங்களோட உறவுகள் பார்த்தீங்கன்னா மன்னாரில் இந்த காற்றாலைக்கு எதிராகவும் மற்றது தங்கள் என்ன கனிய மணல் அகவுக்கு எதிராகவும் பாரிய போராட்டத்தை முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம். எங்கள் முஸ்லீம் சகோதரர்களும் எங்கள் தமிழ் சகோதரர்களும் இணைந்து ஒரு போராட்டத்தை என்ன தங்கள் மண்ணை நாங்கள் பாதுகாக்க வேணும் என்று சொல்லி இந்த இடத்துல கடைகள் இன்னும் பெருசாக திறக்கவில்லை. இப்போ ஒன்று ரெண்டு கடைகள் திறக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நல்லூரை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா உடுப்பு கடையில் அமோக வியாபாரங்கள் நடக்கும்னு நினைக்கிறேன். நல்லூருக்காண்டி கட்டுறதுக்கு புது உடுப்புகள் எடுப்பினம்ண்டு. இப்போ யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்ட் அடிக்கு வந்துட்டோம். இப்போ இந்த பஸ் ஸ்டாண்ட் அடியில் இன்னும் கடைகள் திறக்கவில்லை. ஆனால் தண்ணியால் அடித்து ரோட்டுக்கு முன்னால் இந்த புழுதி இல்லாமல் தண்ணியால் அடிச்சிருக்கணும்.
One way, one way.
இதில் பழக்கடைகள் அனைத்துமே திறக்கப்பட்டிருக்குது. என்ன பழக்கடைகள் ஒரு நாள் பூட்டினாலே தெரியும், பழங்கள் அழுகினா ஒன்றுமே செய்ய முடியாது. என்னண்டா இன்றைய காலமே ஒரு தம்பி ஒருத்தன் எனக்கு மெசேஜ் பண்ணா, அண்ணா அன்றைக்கு பஸ் ஓட்டங்கள்லாம் இருக்கணும். நான் சொன்னேன் எனக்கு தெரியாடான்னு சொன்னான். ஏய் என் வீடியோ பார்க்குறவன் அந்த தம்பி, தம்பி பஸ்ஸுகள் எல்லாம் ஓடுது, நீ போக வேண்டிய இடத்துக்கு போகலாம். இப்போ ஸ்டாண்டி ரோட்டால் போகிறோம். ஸ்டாண்டி ரோட்டை பாருங்கோ, என்ன மாதிரி கடைகள் இன்னும் திறக்கப்படவில்லை. ஒன்று ரெண்டு கடைகள் திறக்கப்பட்டிருக்குது. இப்போதான் கடைகள் திறந்து கொண்டு இருக்கிறோம் எல்லாரும்.
கீல்ஸ் எல்லாம் திறந்துட்டுது. இப்போ இதில் பார்த்தீங்க, இப்போ இந்த இடத்த பார்த்தீங்கன்னா புது கார்கள் எல்லாம் ரக்கப்பட்டு சேல் பண்ணி கொண்டிருக்கணும். இப்போதான் கடைகள் திறந்து கொண்டிருக்கிறேன். இப்போ ஆரியகுளம் சந்தைக்கு போய் கொண்டிருக்கிறோம். இங்கால பக்கம் உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும், நாகவிகாரம் இருக்குது இங்கால பக்கம். இப்போ பள்ளிக்கூடங்கள் லீவ் பண்ண காரணத்தால் பார்த்தீங்கன்னா சிங்கள உறவுகள் பெரும்பான்மையாக்கள் யாழ்ப்பாணத்துக்கு வந்து கொண்டிருக்கணும். இந்த பஸ்ஸை பார்த்தா தெரியும், சந்திரிகா அம்மையார் காலத்தில் ஓடின பஸ் உண்டு. இப்போ ஆரியகுளம் சிக்னல் சந்தியால் நாங்கள் வலக்கை பக்கம் திரும்பி போய் கொண்டிருக்கிறோம். இங்கேயும் கடைகள் எல்லாம் திறந்து கொண்டு இருக்கணும். டயர் கடைகள் எல்லாம் திறந்துருக்குது. ஏன் மக்கள் ஆதரவு வழங்கவில்லை என்றதை மறக்காமல் கொமெண்ட் பண்ணுங்க. யாருக்கும் தெரிஞ்சிருந்தா என்ன காரணத்துக்காக இந்த கர்த்தாலுக்கு ஆதரவு வழங்கவில்லை என்று. இதில் பாருங்க, எல்லாமே புது வாகனங்கள் வந்து ரக்கப்பட்டிருக்கு. ஆனால் வந்து இதுகளுக்கு கணக்க விமர்சனம் இருக்குது. 35 லட்சம் ரூபா காருக்கு 65 லட்சம் ரூபா வரியும் மற்றது அவை லாபம் என்று சொல்லி எல்லாம் வீடியோக்கள் பார்த்துருக்கிறேன். 65 லட்சம் ரூபா கூட முடியுதாம்னு சொல்லி அது உண்மையாக பொய்யோன்னு தெரியலை. அது வடிவாக பார்த்தா தான் தெரியும். சும்மா தெரியாமல் எந்த ஒரு தகவலும் கதைக்கக்கூடாது. எல்லாமே இயல்பாகவே நடந்து கொண்டிருக்கு. பழமே அப்படி யாழ்ப்பாணம் இயங்கினதோ அதே மாதிரி தான் இன்றைக்கு இயங்கி கொண்டிருக்குது.
யாழ்ப்பாணத்துக்கு வாராக்கள் பார்த்தீங்கன்னா இந்த யாழ்ப்பாணத்து மணிக்கூட்டிலே நின்று போட்டோ எடுக்கிற இந்த மணிக்கூடு கோபுரத்தில் மிகவும் அழகான ஒரு கோபுரம் உண்டு. எப்போவுமே நான் பஸ்ஸில் போயிருக்கேன், இந்த மணிக்கூடு கோபுரத்தை எட்டி பார்த்து கொண்டு தான் போகிறேன். நல்லா இருக்கு பார்க்க. ஆனால் இன்றைக்கு இதுண்ட டைம் வந்து நின்றுட்டுது, அதான் நேராக நின்றுட்டுது. என்ன காரணம்னு தெரியல, சில தட்டி வேலை செய்யலையோ தெரியல. மூன்று தமிழ் மன்னர்கள் இந்த இடத்துல இருக்கணும் பாருங்கோ. யாழ்ப்பாணத்தை ஆண்ட தமிழ் மன்னர்கள். மொத்தத்தில் இந்த கர்த்தாலை வந்து மக்கள் புறக்கணிச்ச என்றுதான் சொல்லலாம்னு நான் நினைக்கிறேன். ஓகேயா?